சென்னையில எல்லாம் நான் பல பேர்கிட்ட பேசும்போது அவங்க நாஷ்டா தொண்ணூட்டியான்னு கேட்பாங்க. எனக்கு உண்மையாவே புரியறது இல்லை. நாஷ்டா தொண்ணூட்டியான்னா என்னன்னு எனக்கு புரியாது. அதாவது டிஃபன் சாப்பிட்டீங்களாங்கிறதுக்கு பதிலாக அவங்க அப்படி கேட்பாங்க. அப்படிதான் மெட்ராஸ் பாஷை பல விஷயத்துல அப்படி இருந்துச்சு. அப்படி இருந்த தமிழை பராசக்தியில சிவாஜி சார் பேசினார். ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினால், அந்த மாதிரி எல்லாம் தமிழை வந்து அழகுபடுத்தி பேசி தமிழை இப்படித்தான் பேசணும், இப்படி பேசினா தான் நல்லா இருக்குங்கிறத நக்கீரன்கிட்ட பேசுவார் திருவிளையாடல்ல, அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த தருமி கிட்ட ஒரு கர்வமா சொல்லுவாரு, அதை பார்த்துக்கலாம். அப்புறம் தெய்வ மகன்ல அந்த மூணு கேரக்டரையும் மூணு விதமா பேசுவாரு. இப்படி அந்த தமிழை எப்படி பேசினா சரியா இருக்கும். அதாவது கப்பலோட்டிய தமிழரா பேசும்போது அதுல மென்மையும் தன்மையும் இருந்துச்சு. கட்டபொம்மனா பேசும்போது வீரம் கொப்பளிச்சது. அதாவது எல்லா உணர்வுகளுக்கும் தமிழை எப்படி பேச முடியும்னு எழுத்து தமிழை பேச்சு தமிழ்ல அழகா பண்ணி காட்டினவர் சிவாஜி சார்.